வணக்கம். இன்றைக்கி ஒன்றாந்தேதி, பத்தாந்தேதி, பத்தொன்பதாம் தேதி, இருபத்தெட்டாம் தேதி பிறந்தவங்களுக்கான அதிர்ஷ்ட மொபைல் வால்பேப்பர் என்னென்னு பார்க்க போகிறோம். அதில் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா சன்ரைஸ். சன்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மொபைலில் வந்து வால்பேப்பராக வச்சு பயன்படுத்திட்டு வரலாம், அல்லது சோசியல் மீடியாவில் வச்சு பயன்படுத்தலாம். ரெகுலராக வந்து சூரியனை வழிபாடு பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் இந்த ஒன்று, பத்தொ பத்தொம்போது, இருபத்தெட்டு தேதியில் பிறந்தவங்களுக்கு. அதே போல் இரண்டாவது படம் வந்து பார்த்திங்கன்னா சன்ஃப்ளவர். இந்த சன்ஃப்ளவர் அப்படிங்கிறது இயற்கையாகவே சன்னுக்கும் சன்ஃப்ளவருக்கும் தொடர்பு உண்டு. சன் எந்த மாதிரி டைரெக்ஷன் நகருதோ அதே மாதிரி சன்ஃப்ளவரும் பார்த்திங்கன்னா அந்த டைரெக்ஷன் நகரக்கூடிய தன்மை உண்டு. அதனால் இந்த ஒன்று, பத்து, பத்தொம்போது தேதி, இருபத்தெட்டு தேதியில் பிறந்தவங்க இந்த சன்ரைஸு அதே மாதிரி சன்ஃப்ளவர் இந்த படங்களை வச்சு அதிகமாக பயன்படுத்திட்டு வரும்போது அவங்க வாழ்க்கையில் நிறைய வெற்றிகளை காண முடியுது. அது மொபைலில் வந்து அடிக்கடி பார்க்கக்கூடிய இடத்துல வச்சுக்கோங்க. ஒரு ஃபோட்டோவாக கூட நீங்கள் பயன்படுத்தலாம் வீட்டில். அதிகமாக வந்து இந்த ஒன்றாம் நம்பர்காரர்களுக்கும் பத்தாம் நம்பர்காரர்களுக்கும் பத்தொம்போது, இருபத்தெட்டாம் தேதி நம்பர்களுக்கு மட்டுமே இது சிறப்பான முறையில் நல்ல முறையில் செயல்படுது. அதை பயன்படுத்தி வெற்றி அடையுங்கள். நன்றிகள் கூடி வாழ்கலாம்.